Tamil மற்றும் மலையாள சினிமாவில் முன்னணி ஹீரோ இருக்கக்கூடியவங்க தான் நடிகை amala paul. ஆக்ட்ரஸ் amala paul அவர்கள் லாஸ்ட் இயர் அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டான ஜெகன் தேசி அப்படிங்கிறவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. amala paul அவர்கள் ஏற்கனவே டைரக்டர் ஏஎல் விஜய் அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு ரெண்டு பேருமே ஒரே வருஷத்தை டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் amala paul அவர்கள் பார்த்திங்கன்னா பல வருஷங்களாக சிங்கிளாகவே இருந்தாங்க. அண்ட் இவங்க ஜெகதேசி அவங்க கூட ஃப்ரெண்டாக பழகி இப்போ அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு இப்போ 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஆண் குழந்தை பிறந்திருந்தாங்க. amala paul அவர்கள் இப்போ அவங்களுடைய மகன் மற்றும் அவங்க கணவரோட சேர்ந்து நிறைய இடங்களுக்கு வெக்கேஷன் ட்ரிப்பாக நிறைய இடங்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு நிறைய வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே போல் amala paul அவர்கள் இப்போ 10 டேஸ்க்கு முன்னாடி அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரியும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் மற்றும் அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் வீடியோஸ்லாம் கூட amala paul அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஜெகதீஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா amala paul அவர்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக போட் ஹவுஸில் வச்சு அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதோட amala paul அவர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் முறைப்படியும் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் அதில் இருக்கப்பட்ட நிறைய ஃபோட்டோஸ்லாம் கூட amala paul அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. amala paul அவர்கள் இப்போ சமீபத்தில் அவங்களுடைய மகன் மற்றும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நிறைய க்யூட்டான ஃபோட்டோ ஷூட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த பிக்ஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. amala paul அவர்கள் அவங்களுடைய சன் இலை கூட நிறைய க்யூட்டான பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. amala paul அவர்கள் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ்க்கு வெக்கேஷன் போய்கிட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் amala paul அவங்க ஃபேமிலியோட வெக்கேஷன் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.